அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதத்தினுடைய ஏழாம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி நாம் தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதாவது பொதுவாக சொல்லணும் அப்படின்னா ஜோதிடத்தின் படி பார்க்கும்போது ஜூலை மாதம் அப்படிங்கிறது சற்று சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த மாதத்தில் பல முக்கியமான கிரகங்களினுடைய நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அதிலும் முக்கியமாக சொல்லணும்னா கிரகங்களினுடைய சில அரிய நிகழ்வுகள் நடைபெற போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதில் பார்த்தோம் அப்படின்னா தேவர்களினுடைய குருவாக கருதப்படக்கூடிய குரு பகவான் மிதுன ராசியில ஜூலை ஏழாம் தேதி உதயமாக போகிறார். அதே மாதிரி மீன ராசியில பயணித்து வரக்கூடிய நீதிமான் சனி பகவான் ஜூலை பதிமூணாம் தேதி முதல் வக்ரமாக இருக்க போகிறார். இப்படி ஒரே மாதத்துல அடுத்தடுத்த பெரிய கிரகங்களின் நிலைகள்ல ஏற்படக்கூடிய மாற்றங்களினால மேஷம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலையுமே அது மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அது சில ராசிக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும், சில ராசிக்கு துரதிர்ஷ்டமாக இருக்கும், சில ராசிக்கு ராஜயோகங்கள் வரலாம், சில ராசிக்கு கலவையான நிலைகள் இருக்கும், சில ராசிக்கு சுமாரான நிலைகள் இருக்கும். தற்போது மகர ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது? சில ராசிகளை பொறுத்த வரைக்கும் திடீர்னு பணம் தேடி வரும், தொழில முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தடுத்து ஜூலை மாதத்தில் நிகழக்கூடிய சனி மற்றும் குருவினுடைய மாற்றத்தால மகர ராசியில பிறந்தவங்களுக்கு யோகமான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறதா, என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது, என்னென்ன விஷயங்கள்ல என்னென்ன நிலைகள் உருவாக போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க விருப்பப்படுறீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜூலை மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு கிரக நிலையில ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை அது ஏற்படுத்துதுங்க. அதிலும் தங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலம் ஏறக்குறைய பணவரவு கணிசமாக உயரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும், மனதுல தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலம். எதையுமே சாதிக்க வேண்டும் அப்படின்ற மன உறுதி உருவாகுங்க. கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கவும் செய்யலாம். அதே மாதிரி குடும்பத்துல மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்றும் சேருவாங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. சுப நிகழ்ச்சிகள்ல கலந்தும் கொள்வீங்க. அதே நேரத்துல அவர்களால சில பிரச்சனைகளும் உங்களுக்கு ஏற்படலாம். அக்கம் பக்கத்துல இருப்பவர்களுடன் சற்று பக்குவமாக நடந்து கொள்வது நல்லது.
வெளிவட்டாரத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கவும் செய்யும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் தங்கள் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வாங்க. அவர்கள் மத்தியில உங்களுடைய கௌரவம் ஒரு படி உயர ஆரம்பிக்கும். பூர்வீக சொத்து வகையில ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளை பொறுமையுடன் அணுகுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சகோதரர்களுடன் மன வருத்தங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கூடுமானவரை பொறுமையுடன் அனுசரித்து செல்வது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி வெளிவட்டாரத்துல செல்வாக்கு தங்களுக்கு அதிகரித்தும் காணப்படலாம். அனைத்து விஷயங்கள்லையும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கவும் பாருங்க. இந்த காலகட்டம் காரியங்கள்ல வெற்றிகள் உண்டாகவும் வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியமும் மேம்பட்டு காணப்படும். அரசாங்க காரியங்கள் தாமதமானாலும் நல்லபடியாகவே முடியும். எதிலையுமே வெற்றியே ஏற்படும். எதிரிகள் பணிந்தும் போவாங்க. அவர்களால மறைமுக ஆதாயமும் இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. இந்த காலத்துல சகோதரர்களுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சரியாகலாம். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். அவ்வப்போது குடும்பத்துல சின்ன சின்ன சங்கடங்களும் ஏற்படத்தான் செய்யும். புதிய முயற்சிகள்ல ஈடுபடுறத தவிர்த்து கொள்ளுங்க. கடன்கள் விஷயத்துல கவனமாகவும் இருங்க. மாதத்தினுடைய பிற்பகுதியில உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஆதாயங்கள் இருக்கு. அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படும். வாகனத்துல செல்லும் போது எச்சரிக்கையாகவே இருங்க. மற்றவர்களுக்கு ஜாமீன் கொடுக்க வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கல்ல கவனத்தை செலுத்துங்க. பழைய வாகனத்தை மாற்றி புது வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு இருக்கு. தந்தை வழி உறவுகளால சில பிரச்சனைகள் ஏற்படலாம். பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. பேச்சினால மற்றவர்களுடன் மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால வார்த்தைகள்ல நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அலுவலகத்துல வேலை சுமை அதிகரிக்கத்தான் செய்யும். சிலருக்கு பதவி மாற்றமோ இட மாற்றமும் ஏற்படலாம். அலுவலகத்துல உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. சக ஊழியர்களிடமோ போதுமான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. தொழில் மற்றும் வியாபாரத்துல லாபம் எதிர்பார்த்ததை விடவும் குறைவாகவே கிடைக்கப்பெறுவீங்க. மறைமுக எதிரிகளால பிரச்சனைகளும் ஏற்படத்தான் செய்யும். வியாபாரத்துல புதிய முயற்சிகள் எதுவும் இந்த காலகட்டத்துல வேண்டாம். ஓரளவுக்கு நன்மைகளை நீங்க எதிர்பார்க்கலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் மகிழ்ச்சி தரும் காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. குடும்ப உறுப்பினர்கள் தங்களுடைய ஆலோசனைகளுக்கு மதிப்பும் தருவாங்க. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம்
பேராசை அதிகமாக ஏற்பட ஆரம்பிக்கும். கிரகங்கள் வந்து தங்களுக்கு பேராசையை வந்து அதிகமாக உற்பத்தி பண்ணும். அதாவது அசுப கிரகங்களினுடைய தாக்கத்தின் காரணமாக பேராசை அப்படின்ற ஒரு குணம் வந்து இந்த காலகட்டத்தில் எழும். அதனால் அந்த குணத்தை கொஞ்சம் மாற்றி அமைக்க வேண்டியது அவசியமாகிறது.
வரதை வச்சு திருப்தி அடைந்து சந்தோஷப்பட்டு கொள்ளுங்க. கூடுமான வரைக்கும் புது மனிதர்களுடைய நட்போடு அதிக நேரம் செலவு செய்யாதீங்க. முன்பின் தெரியாத நபரோடு அதிகம் பழகவும் வேண்டாம். இது இரண்டுமே தங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நினைவில் வைத்துக்கொள்ள பாருங்க. வாழ்க்கையில சில பல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்க. நீங்க இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு செல்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இடமாற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி தொழில் மாற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. மாற்றங்களை எந்த மாற்றங்களாக இருந்தாலும் அந்த மாற்றங்களை தாராளமாக நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க. ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை உங்களுக்கு இருக்க வேண்டும். பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் பக்குவமும் இந்த காலகட்டத்தில் தேவைப்படுதுங்க. நிதானமாக இருந்து சிந்தித்து செயல்பட்டா பிரச்சனை கிடையாது. பெரியவர்கள் பேச்சை கேட்டு நடக்க பாருங்க. குறிப்பா இளைஞர்கள் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடாது. பெரிய அளவில் முதலீடுகள் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டாம், அது பிரச்சனையை ஏற்படுத்தலாம். புதிய முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியை தருங்க. அதனால் அதுலலாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. தாராளமாக புதிய முயற்சிகளை வந்து நீங்கள் மேற்கொள்ள பாருங்க. நீண்ட நாட்களாக நடக்காமல் இருந்து வந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சரியாக நடக்குங்க. சொத்து பதிவு சொத்து பதிவு செய்யறது, புது வண்டி வாகனம் வாங்குறது, நகை வாங்குறது, இது போன்ற சுபகாரியங்கள் வீட்டில் நடைபெறலாம். சந்தோஷம் இதன் காரணமாக ரெட்டிப்பாகும். வியாபாரத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் தங்களை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்லும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் வந்து விலகவும் ஆரம்பிச்சிடுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் அதிகமாக நீங்கள் உணர்ச்சி வசப்பட ஆரம்பிச்சிடுவீங்க. இதனாலேயே இந்த காலம் முழுவதும் ஏதோ ஒரு பிரச்சனை வந்து போய் வந்து வந்து போயிட்டு தான் இருக்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நின்று நிதானமாக சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். டென்ஷனை அதிகமாக்கி கொள்ளக்கூடாது. நேரத்தை குறிப்பாக நேரத்தை வீணடிக்க கூடாது. வேலையிலையும் வியாபாரத்திலையும் நிதானமாக இருக்க பாருங்க. பெரியவங்களோட பேச்சை கேட்டு நிதானமாக காதுல வாங்கி கொள்ளுங்க. அடம் பிடிச்சு எந்த ஒரு காரியத்தையும் சாதிக்க வேண்டாம். அது நீங்கள் இப்போ அடம் பிடிச்சி நீங்கள் ஒரு விஷயத்தை சாதிச்சிட்டீங்க அப்படின்னாலும் கூட அது பிற்காலத்திலேயோ இல்லை சிறிது காலத்திற்கு பிறகோ அது பிரச்சனையாக உருவெடுக்கலாம். அதனால அடம் பிடிச்சு எந்த ஒரு காரியத்தையுமே சாதிக்காதீங்க. மனம் அமைதிக்காக ஏதாவது ஒரு மடத்தில் சமாதியில் அமர்ந்து வந்து தியானம் பண்ணுங்க. பத்து நிமிடம் தியானம் பண்ணுங்க. முனிவர்கள் இல்லைன்னா சித்தர்கள் சமாதியில் வந்து உட்காந்து நீங்கள் தியானம் பண்ணுங்க. இல்லை வீட்டில் கூட நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணுங்க. உங்களுடைய மனம் இந்த காலகட்டத்தில் வந்து சாந்தி அடைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி அமைதியாக இருக்கும். ஏன்னா அமைதியும் மனம் சாந்தியாகவும் இருந்தது அப்படின்னா எல்லா விஷயமும் தங்களுக்கு சாதகமாக முடியவும் வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்கிறது. அதனால் இந்த நேரத்தில் மனதை நீங்கள் எந்த அளவுக்கு சாந்தமாக வைத்து கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து நினைவில் வைத்துக்கொள்ள பாருங்க. நீங்கள் நினச்ச வேலைகளை எல்லாம் அந்தந்த நேரத்தில் செய்து முடிக்க முயற்சி பண்ணுவீங்க. குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அப்படின்னு சொன்னோன்னா இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். பெண்களுக்கு பொன் பொருள், ஆடை, ஆபரண சேர்க்கை இருக்குங்க. தங்களுடைய நடவடிக்கை பெரியவர்களின் ஆசீர்வாதத்தையும் நல்ல பெயரையும் வாங்கி கொடுக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையும் அதிகரிக்கும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தோடு தான் இருக்கும். சக ஊழியர்களை அனுசரணை செய்ய வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். அலுவலக பணிகளில் விட்டு கொடுத்து நடக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.